துலாம் ராசி சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து துலா ராசிக்காரங்களுக்கு வந்து அதிசார குருனால் ஏற்படக்கூடிய சிறப்பான பலன்கள். சித்திரை நட்சத்திரம் மூணு நாளில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் மிக மிக சிறப்பான பலன்கள், நீண்ட கால கனவுகள் இது எல்லாமே வந்து சிறப்பான முறையில் நடக்கும். அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஈஸியாக வந்து சில காரியங்களை சாதிச்சுக்கலாம். அதுமாரி அவங்களுக்கு வந்து அரசு சம்பந்தப்பட்ட துறையிலேருந்து கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகளும் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் தர்மம் செய்யக்கூடிய சிறப்பான பலன்கள் இருக்கு. விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து எப்போதுமே தர்ம தர்மவான்கள் தான். அதை வந்து டெவலப் பண்ணி செய்வாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இப்போ சிறப்பான முறையில் கிடைக்குது. துளாராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாய்ப்புகள், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இது எல்லாமே நடைமுறைக்கு வருது. இதெல்லாம் சீக்கிரமே வந்து கை கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு.